அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா தன்னுடைய ஜென்ம பூமியான தன்னுடைய காணியை பார்க்க இன்றைய பொழுது வந்திருக்கின்றார். அந்த காணி சுற்றி வர உயரமான தகரங்களால் அடைக்கப்பட்டிருக்கின்றது. கேட்டு திருடர்களால் பிடுங்கி கொண்டு போவதாகவும் தற்காலிக ஒரு கேட் ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறுகின்றார். 10 பரப்புக்கு மேற்பட்ட இந்த காணி மிகவும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் காணப்படுகின்றது. நல்ல நிலத்தில் காணப்படுகிறது. அங்கு வளர்ந்த தாவரங்களை பார்க்கின்ற போது மிகவும் பயனுள்ள நிலமாக காணப்படுகின்றது. அதில் ஒரு வீடு கட்டி தான் வாழ்வதுதான் தன்னுடைய இறுதி ஆசை என்று அர்ச்சனா கூறுகின்றார். இந்த காணிக்குள் இருந்த வீடு சில காலங்களுக்கு முன்னர் குற்றச்செயல்கள் நடப்பதற்கு இளைஞர்கள் தவறான மிஸ்யூஸ் பண்ணதாகவும் அதன் பின்னர் மக்களுடைய முறைப்பாடுகளுக்கு அமைய அந்த வீட்டை இடித்ததாகவும் கூறுகின்றார். எதிர்காலத்தில் இந்த வீட்டில் தான் வந்திருந்து தன்னுடைய எதிர்காலம் இந்த இல்லத்திலான் இருந்து தன்னுடைய எதிர்காலம் இதிலான் முடிய வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகின்றார். உண்மையிலே ஒரு அழகான பிரதேசத்தை பார்க்கின்ற சந்தர்ப்பம் உங்கள் எல்லோருக்கும் கிடைத்திருக்கும். மேலும் அர்ச்சனா இதில் என்ன கூறுகிறார் என்பதை அவருடைய மொழியிலேயே நாங்கள் கேட்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்கறதுக்காக முதல் தடவையாக இருந்தால் எமது காணொலிக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்கிறவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காணொலியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து காணொலிக்குள் செல்வோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் தன்னுடைய சொந்த காணியை காட்டுறதுக்காண்டி போறார். இந்த காணொலி பார்க்குறாங்களுக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்குங்கன்னு சொன்னால் முதல் முறையாக வந்து டாக்டர் தன்னுடைய சொந்த காணியை காட்டுறது வந்து கேட்டு வச்சுக்கிறாங்க, இருப்பாங்க.
இது வந்து நான் 2019 வந்து வீட்டுக்குள்ள அடிச்சது. ஃபுல்லா துப்புரவாக்கி தான் அதை புதுசாக வந்து அதுல வீடு இருந்த வீடு ஃபுல்லா அப்படி ஃபுல்லா டெமாலிஷ் பண்ணிட்டேன் என்றால் இவங்க எங்க பெரிய வீட்டுல போய் தண்ணி அடிக்கிறது, பொம்பளை பிள்ளைகளை கூட்டிட்டு போறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ஒரு நாள் வந்து ரெண்டு புல்டோசர் போட்டு வீடு அப்படியே அடிச்சு தரமட்டமாக்கி அந்த கல் எடுத்து உள்ள சும்மா போட்டு விட்டுருக்காரு.
இருந்தா அப்படியே நினைவுல இருந்திருக்கும்.
இல்ல நினைவுல இருந்திருக்குமா? இல்ல அப்புறம் அதுல ஒரு கதை ஒன்று இருக்கு. அதுல சொல்றேன் என்னென்றால் அந்த வீட்டுக்குள்ளுக்குள்ள கூரை இருக்குதானே, கூரைக்குள்ளுக்கு அப்பா வந்து வெளிநாட்டுல இருந்து வந்து அட்டாச் பாத்ரூம் வீட்டை கட்டணும் வந்து வீட்டுக்குள்ளுக்குள்ள ஒரு ரூமா அட்டாச் பாத்ரூமா கட்டினாரு. அப்ப கட்டிட்டு மேல ஒரு தண்ணி டேங்க் போட்டிருந்தார் வீட்டுக்குள்ள. அதுக்கு மேலதான் கூரை இருக்கு. 87ஆம் ஆண்டு அப்பாவை சுடுறதுக்கு Indian Armies தேடி திரிஞ்சது. அப்பா ஓடி போய் அப்ப ஏறி தண்ணிக்குள்ள போய் தண்ணிக்குள்ள இருந்துட்டார். அப்ப எனக்கு Indian Armies அப்பா சுடுறதுக்காக தெரிஞ்சது. நான் கொண்டு போய் இப்படி மேல மேல காட்டினேன். அவனுக்கு விளங்கியல மாறிச்சாரி அவனுக்கு விளங்கி இருந்து ஏறி பார்த்துருந்தான் அன்றைக்கு அப்பா சுட்டிருப்பாங்க. நான் தான் துரோகி பட்ட அப்பா எனக்கு தந்திருக்கோம். நான் வந்து அப்பா மேலே எனக்கு நாளைக்கு 87ஆம் ஆண்டு ஒரு வயசு நான் போய் மேல காட்டி கொண்டு நின்றான்.
Indian Armies க்கு அதை விளங்கல. எல்லா இடம் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ 87 அப்போ ஓட தொடங்கிட்டார். 89 தான் நீங்கள் அந்த காலத்துல சேர்ந்தது. 87 தான் திருப்பி ஜெர்மன்ல வந்திருக்கீங்க. அப்போ காசு கொண்டு வந்து வச்சிருந்தது. இதுல அது இவங்க இப்போ EPRல PPDP குலத்தை இப்போ கணவத்துக்கு எல்லாரும் அப்பா கூட தெரிஞ்சாக்கள் தான் இப்போ அரசியல் கட்சியில் நிற்கிறோம். இதுதான் வீடப்பு. இதுல மொத்தம் 6, இதுல 4 பத்தரை பரப்பு காணி இருக்கு. நோ ஹவுஸ் இதுதான் ஹவுஸ். இது வந்து நான் பிறகு வந்து ஃபுல்லா எல்லாம் போடணும் இல்லை.
இப்போ டாக்டர், இது இந்த காணியில இப்போ பில்டிங் கட்டுற ஐடியா இருக்கும்?
ஃபுல்லா திருப்பி இருக்கா ஃபுல்லா எல்லாம் க்ளீன் பண்ணி அடிச்சு போட்டு இதுல ஒரு வீடு வந்து கட்டுவோம்னு தான் ஜோன் இருக்கிறேன். லோன் கேட்டு நான் பிஎஸ்சி மேனேஜர், பிஎஸ்சி மேனேஜர் தாரேன். இந்த ஒழுங்கு வீடு அதுக்குள்ள பார்க்கலாம். ஒரு புளிய மரம் நிற்கிறது, கடைசியாக நின்று மரம் தான். இதுக்கெல்லாம் ஒரு காலத்துல நான் நினைக்கிறேன் சோர்ஸும் இல்லாம ஓடி திரும்பி ரோடு ஒழுங்கு. இது 2019ஆம் ஆண்டு 10 லட்சம் லோன் போட்டுட்டு வந்து சுற்றி வர எல்லாம் அடைச்சு என்றால் இதுக்குள்ள ஆக்கள் வெளியாக்கள் போய் எல்லாம் எங்கேயுமே ஒன்று ஒட்டிக்கலாம் சித்தாத புது அந்த மாதிரி. இது எனக்கு உண்மையான கேட். இதுக்கால தான் பாதை வந்து இதுல கேட் இருந்தது. கேட்டு முடச்சிட்டேன் நான். இதுல தான் கேட் ஒன்று இருக்கு இடத்துல. இதுக்குள்ளதான் வீடு இருந்தது. இந்த வீடு உடைச்சிட்டா நான் உங்களுக்கு ஓரளவு சும்மா தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெம்னன்ட்ஸ் இருக்கு. அதுல என்ன வடிவா தெரியும்னா இந்த இதுக்குள்ள இதுல இந்த இதுக்குள்ள போய் அப்படி நீங்க எடுக்கலாம். அந்த வீடு தெரியும். இதுல கொண்டு கேமரா வச்சு இப்படி இதுல எவ்வளவு கேமரா இந்த இதுல இருக்கிறதான் ஒரு காலத்துல இந்த என்ன சாமான் அதுல கல்லு துவைக்கிற இடம். அது இந்த இதுல தோய்கள்னு சொல்லுவாங்க. தோய்கள் அம்மா துவைச்ச தோய்கள் மிச்சம் இருக்கு. மற்றது வேற ஒரு வேப்பம் இதுல இந்த வேப்ப மரம் இதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன இந்த உள்ளுக்குள்ள எட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். இது உள்ளுக்குள்ள போகல. அது உள்ளுக்குள்ள அவடத்துல ஒரு சின்ன ஒரு கோழி கூடு ஒன்று போட்டிருந்தது. அதுக்குள்ளதான் அந்த அம்மராட்சி கோயில் ஒன்று இருக்கு. அதை கொண்டு வச்சிருந்தாங்க. நான் 87 88ஆம் ஆண்டு. இதுக்குள்ள ஒரு சின்னதா ஒரு வீடு, ரெண்டு ரூம்ல ஒரு வீடு. அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. என்ன போட்டதுக்கு போடுங்க.
யாரும்
இதான் எங்களோட கேட், ஒரிஜினல் கேட். இந்த கேட்டும் கழட்டின்னு போய் டபுள் என்ட்ரன்ஸ் இதாலையும் வரலாம், இந்த ஒழுங்கையால வந்து இதாலையும் வரலாம், அதாலையும் இந்த வேலையும் வரலாம். இது ஒரு குட்டி வீடு, இந்த மரத்துக்கு கீழே ஒரு சின்ன வீடு, அவ்வளவு. That's all ஆசை. வாழ்க்கையில இருக்கிற ஆசையற்ற அவ்வளவு பெரிய பெரிய காணி எல்லாம் கண்டுபிடிக்க இல்லை. அதுல காசெல்லாம் சேர்க்கணும் தான் நான் நட்ட காணி கிட்டாங்க. அங்கே 30,000 வரப்பு காணி இருக்கு. கிட்டத்தட்ட 10-12 கோடிக்கு மேல போகும்போது அது இப்படி இந்த 1 லட்சம் 50 லட்சம் இந்த உதவித்தொகை எல்லாம் சேர்த்து பணக்காரனாகிறது இல்லை எனக்கு. இந்த ஒழுங்குக்குள்ளதான் முன்னுக்கு நான் 90ஆம் ஆண்டு 91 5 வயசுல நர்சரியில எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு. அப்புறம் இதுல சைக்கிள்ல ஏற்றி முன் பார்ல ஏற்றி கத்த கத்த ஐயோ நான் வீட்டை போற போட்டு இதால இப்படியே போய் இப்படி வழியால போய் அந்தனியார் கோயிலில் இருக்க சின்ன ஸ்கூல் ஒன்று இருக்காங்க. நானும் அரவிந்தராஜன் சொல்லி இந்த ஃப்ரெண்டு இப்போ ஒன்று டிசி அரவிந்தராஜன் சொல்லி இப்போ மாந்த வெஸ்ட் இந்த டிஎஸ் செக்ஷன் செக்ரட்டரி இதால தான் இப்படி போற. அவர் வீட்டை வர அவருடைய தங்கச்சி மகள் வீட்டில் வர ஒரு வீடு இல்லை. அதே இடத்துல திருப்பி அதே மாதிரி ஒரு சின்ன வீடு கட்ட கொண்டு ஆசைப்படுறேன். இதுல அம்மா அப்பா அந்த ஞாபகம் வந்து எல்லாமே இருக்கு. இந்த காணி எல்லாம் வாழ்க்கையில விற்க மாட்டேன். சொல்றேன், அந்த காணி எல்லாம் விற்க வந்து வாழ்க்கையில விற்க மாட்டேன். இந்த காணி எல்லாம் இதுல அம்மா அப்பா அந்த உயிர் எல்லாம் இருக்கு. அதுலதான் கிணத்தடி, அதுல ஒரு கோயில் இருக்கு. இது கிட்டத்தட்ட 150 200 300 வருஷத்துக்கு மேல பழமையான காணி. இது அம்மா அந்த அம்மா அந்த அம்மா அந்த அப்படி இருந்த காணிகள். அதுல கோயில் ஒன்று பார்த்துருக்கீங்க, அதை எடுத்துட்டு போவாங்க. அங்க ஒரு எழுந்தருளி விக்கிரகம் இருக்கு. நாங்க சுத்த ஹிந்து என்னால் எழுந்தருளி விக்கிரகம் வீட்டை வச்சிருந்தாங்க. அந்த மாமா வந்து 160 வருஷத்துக்கு பஸ் வச்சிருக்கிறார், அம்மாட மாமா. அதுல இருந்து வந்ததுதான் அந்த எழுந்தருளி விக்கிரகம். வேற என்ன இதை பார்த்தாலே இது கவலை தான். இதுல ஒரு புளிய மரம் ஒன்று இருந்தது, அது திருப்பி முளைச்சி வந்திருக்கணும். அதே அந்த புளிய மரம் இதாக திருப்பி அதுல திருப்பி ஒரு புளிய மரம் வந்திருக்கு. இதான் நம்ம இவரை தான் ஒரு சும்மா வீடு இந்த நர்சரியில பாப்பா இதால கூட்டிட்டு வராங்க. பனை காத்து இந்த சத்தம், இதுல சைக்கிளை வந்து ரக்கினா பிறகு ஓடி போய் வீட்டை போய் ஓடுறது. அந்த வாசல்ல இருந்து அப்பா அப்படி சந்தைக்கு போயிட்டு வந்து இப்படி காசு அப்படி எடுத்து இப்படியே தருவார். எவ்வளவு டென்ட்ரியில அவ்வளவு நேரத்துல இப்படி குட்டி கையில போய் வச்சு கட்டில போட்டுன்றது. அப்ப ஜேமல்ல இருந்து வந்துருந்து இப்ப வந்து 88ஆம் ஆண்டு எல்லாம் 87 80ல பின்னுக்கு தோட்ட காணி இருக்கு. அதுல மரவள்ளி கிழங்கு இருக்கிறது. எடுத்துட்டு சந்தையில வந்து வித்துட்டு முலான் சந்தையிலையும் பக்கத்துல வித்து போட்டு வந்து திருப்பி போன தருவார். அப்ப நான் அந்த அப்புறம் சிவாஸ்ரீகள் தெரியும், அந்த சிவா ஒரு கோல்ட் கலர் பெட்டி சிவாஸ்ரீகள் பெட்டி. அப்ப லண்டன்ல இருந்து ஜெர்மன்ல கொண்டு வந்து அந்த பெட்டிக்கு எனக்கு அந்த என்ன பெட்டின்னு தெரியாது, பட் அந்த பெட்டிக்கெல்லாம் போட்டு காசு எடுத்து வைக்கிறது. இப்போ நர்சரி போய்க்கல ஒவ்வொரு முறையும் அது என்ன தெரியாது தானே, 50 ரூபா தாள் 20, 100 ரூபா தாள் 10 அப்படின்னு எழுதிட்டு ஒரு 1000 ரூபா தாள் 10 எழுதி ஒட்டி எடுத்துக்கொண்டு ஃப்ரிட்ஜ் இருந்தது. ஃப்ரிட்ஜுக்கு கரண்ட் இல்லை. இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ள உடுப்பு தான் வைக்கிறது, அதுக்கு ஒழிச்சு வச்சுட்டு போறது. இந்த கல்லு சொல்லுது என்ன கடவுளே. அம்மா என்ன செய்வா, நான் அதுக்குள்ள போய் 20 ரூபா தாள் உண்டு 10 ரூபா தாள் உண்டு எடுத்துருவேன். மத்திய சாமான் வேண்டோன்னு நான் திருப்பி நர்சரியால வந்து எண்ணி பார்த்துட்டு கான காசை காண கேட்டா பக்கத்து ஊர்ல போய் கடன் வேண்டி கொண்டு வந்து அந்த காசுல இருக்கு வீட்டை உள்ள வைக்க விடுறதுல. இதுல கணக்கு மெமரிஸ் இருக்கு. நான் காய்களே ஒரு சின்ன வீடு பார்த்தேன். மரத்துக்கு இருந்து மரத்துக்கு தோப்பு மரத்துக்கு ஒரு தனி ரெண்டு ரூம்ல ஒரு வீடு அவ்வளவு. தாக்கள் கூடான்னு சொல்லி சிங்கள சிங்கள கூட நினைக்கிறோம் தானே. அது போல அங்க 90 வீதமான நல்ல, 10 வீதமான தோசை பிடிக்காது. எங்கள்லையும் அப்படித்தானே. இப்ப 100 வீதம் யாழ்ப்பாண தமிழர் நல்ல இல்லை தானே. யூடியூபர்ஸ் வந்து அதை தெளிவா அந்த போஸ்டை போட்டிருக்கேன். எனக்கு எதிராக ஏதாவது போட்டா நடவடிக்கை எடுக்கப்படும் தான் போட்டிருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா தெரியும், பைத்தியத்தின் ஆளுடான்னு சொல்லி ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போட்டிருக்கேன் நான். அவருக்கு வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் கோர்ட்ஸுக்கு வருவார். அவர் போட்ட அந்த கொமெண்ட்டுகள், அவர் போட்ட வீடியோக்கள் முன்னுக்கு இருந்து பிடிப்பார். முன்னுக்கு இருந்து நான் அர்ச்சனாவோட நிற்கிறேன் சொல்லி இவர் காசு சேர்த்தேன்னு சொல்லி ஃபினான்ஷியல் ரெகுலேஷன்ஸுக்குள்ளால போட்டு அவரை பிடிப்பேன். நான் நினைக்கல அவர் தொடர்ந்து யூடியூப் செய்தார்னு சொல்லி இப்ப ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். ஜெஃப்னால என்ட்ரியும் போட்டிருக்கேன். நாங்கள் கூப்பிட்டு கதைப்பினும் என்று போட்டுட்டு பேருந்தும் சொல்லி வேண்டாம், அவன் இன்கம் இல்லாம போய் அந்த செய்து தூக்கு போட்டு தூக்கு போட்டு திட்டா இப்படியா நாக்களால தான் சில பேர் வந்து தப்புறது. அப்ப நான் சொன்னேன், இல்லை பரவாயில்ல கொஞ்சம் இருக்கட்டும், அவர் ஜோதிச்சு இந்த இரவு தான் டிசைட் பண்ண என்ன செய்யறாங்க. எல்லா யூடியூபர்ஸும் பிள்ளை இல்லை. உங்கள் 3 பேரும் கால் பண்ணி நான் வர சொல்லி சொன்னேன் தானே. அப்படி இப்ப நான் இப்போதைக்கு வந்து ஒரு 2-3 பேரை தான் உங்களை வச்சிருக்கேன். மற்றாக்களை கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து எடுப்பேன். உங்கள்கிட்டையும் சொல்லக்கூடிய அதுதான். அப்போ இப்ப சின்ன சின்ன விஷயங்கள்ல பிழை விட்டீங்கன்னு சொன்னாங்க. இப்போ இவ்வளவு ஆழமடா இவ்வளோ காசு எனக்கு வேற இருந்தது. உங்களுக்கே வேற கம்ப்ளைண்ட் தெரியும், ஆக்சுவலாக டாக்டர் கோல் ஆன்சர் பண்றீங்க. இப்போ ஒரு அம்மா ஒரு ஆள் 100,000 அனுப்பி போட்டு எனக்கு மட்டும் ஒரு பொறுப்பு கூறல் இருக்கணும், நீங்க திரும்ப திரும்ப கோல் எடுத்து ஆன்சர் பண்ணுங்க. சும்மா எடுக்கிறார்கள், உண்மையாவே காசு அனுப்பிட்டு எடுக்கிறார்கள், பம்பல என்ன நடக்குதுன்னு கேட்க மாட்டார்கள். எல்லாரும் மாறி மாறி எடுக்கல. எனக்கு எது முக்கியத்துவம் எது முக்கியத்துவம் ஒரு நாளைக்கு ஒரு 10 15 கோல் தான் கதைக்கிறேன். அது தலையில நோவலிக்கப்படும். நான் அதை பார்த்துட்டு யூடியூபர்ஸை என்ன செய்யறது, யார் எடுக்கிறது, நான் ஒன்று தான் உள்ளுக்குள்ள எடுப்பேன். உள்ளுக்குள்ள எடுக்கிறார்கள் சரியான ஸ்ட்ரிக்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அதாவது வந்து இது பாவிச்சு காசு வேண்டுறது 1-2 பேர் தான். அது கூட அன்றைக்கு வந்து அது வரைக்கும் அப்படி ஒன்றும் செய்யல. அன்றைக்கு வந்து என்னோட கேட்டவர் காலைல கொஞ்சம் இருக்கு கொடுக்குவாங்க, கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்து போட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் அப்ப நானே ஒரு டைம் எடுத்து சொன்னேன், மது ஹெல்ப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி செய்யும் ஒரு ஆசை, பிரச்சனை இல்லை. ஆனா அர்ச்சனா டாக்டரோட நிற்கிறேன், அர்ச்சனா டாக்டர் டீம் செய்யக்கல நீங்க ஒரு புல விட்டா அது எனக்கு தான் பாதிக்கும். அதெல்லாம் செய்யணும்னு சொன்னா பிறகு மாத்தோட செய்யிருக்கிறார். அவருடைய கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறேன். அவர் சட்டம் எடுக்கப்படும். வேற என்ன கேட்கணும்?
மற்ற டாக்டர் என்னன்னா உங்கள்கிட்ட வந்து சில விஷயம் பர்சனலாக கதைக்கவோ அல்லது வந்து ஒரு உதவி திட்டங்கள் வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்க சொல்லியோ புலம்பெயர் போல சரி ஈழத்திலேயோ சரி கன பேர் ஆசைப்படுவீங்க கதைக்க எடுக்க நீங்க ஆன்சர் இல்லை. ஆனா அது வந்து உங்களை குற்றமா சொல்லல, நீங்களும் பிஸியா அனுப்பிங்கள் பார்லிமெண்ட் அது இதுண்டு. இப்போ அதை என்ன சொல்ல வர விஷயம்னு சொன்னா நீங்க உங்களால ஆன்சர் பண்ண இல்லாட்டிக்கு நீங்க அதுக்கு ஒரு ஆளை நியமிச்சு அப்படி ஆன்சர் பண்ணி என்னென்ன கேட்கலாமே இந்த மாதிரி.
இல்ல மது கூட நான் ஜோதிச்சேன், நல்ல பிள்ளை தானே. இப்ப மது பிள்ளால இந்த வேலையில செய்வோம். நான் பார்லிமெண்ட் நிற்கிறேன். அப்ப நான் போயிருந்தேன், தம்பி நான் போறாடா அஞ்சு நாளைக்கு வர மாட்டேன். இப்ப பிறகு அவர் தான் தானி ஒன்று தொடங்கி அதுக்கு பிறகு இஷ்யூஸ் எடுத்து நான் என் பைத்தியத்துக்கு நீ பைத்தியத்துக்கு ஆகுறா. இப்ப சில பேர் அப்போ தங்களோட விரல் வீக்கங்களை தெரிவிக்கல. ஒரு லெவலுக்கு வந்த உடனே இவருக்கு என்ன கேள்வி நானே தான் பண்ண வந்து இப்ப ஜிஎல் தர்சன் எப்படி அடிச்சு ராக்கி வச்சிருக்கோமோ அப்படி இவரையும் அடிச்சு ராக்குவாங்க. ரெண்டு பேருக்கும் வழக்கு போடப்படும், அது எந்த டவுட்டும் இல்லை. இவட்ட கதை எலி என்ற இதுகள் நீங்க இருந்து கிடக்கு தானே எல்லாரும் வந்து வழக்கு போடுறோம். கோர்ட்ஸ்ல பார்க்கட்டும். நீங்க சொன்ன கேட்ட விஷயத்துக்கும் நான் இனி அடுத்தது இப்ப இன்றைக்கு தான் மீட்டிங் போடுறோம். முக்கியமா அந்த எங்களோட கட்டமைப்புல இருந்தார்கள் தான் அதில் ஒரு 5-6 பேரை நம்பிக்கை எடுத்துருக்கேன். அதே கொண்டு நான் திருப்பி ஒரு பஃபாவை கிரியேட் பண்ணி ஒரு அதாவது மத்திய குழுன்னு சொல்லி அப்படி எல்லாம் கிரியேட் பண்றேன், இன்றைக்கு கிரியேட் பண்ணுவேன். அதே கில்லாலையும் தான் இனி அந்த கம்யூனிகேஷன் போகும். மற்றது அவசரம் வந்தால் இமெயில் பண்ணுங்க. எல்லாருமே இமெயில் வாய்க்க தெரியும், எனக்கு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும் அனுப்புறாங்க. இப்போ இமெயில் பண்ணி நான் அவசரம் இப்படி ஒரு ஃபோட்டோட அனுப்பினா நான் பார்த்து ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அந்த பொருநாள் இப்போ நீங்கள் வரைக்கும் மாதம் பண்ணி கொண்டு தான் வந்து இப்போ தான் சொந்தக்காரர் அடிக்கணும், நேரம் அடிக்கணும். இப்போ ஃபோனை பட்டு வைக்கல, அது அப்படி இப்படின்னு நான் கூட வைக்கல. பிறகு எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணி இருந்தால் கூட வடிவாக கதைக்கணும். நீங்கள் எங்கே எந்த இடம் வந்து அப்போ நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணேன். பட் டெய்லி காய்ச்சி சொல்லி தான் இருக்காங்க.
டாக்டர், அந்த இன்றைக்கு உங்களோட ஃபேஸ்புக் தளத்துல ஒரு பதிவு வந்து பதிவிட்டு இருக்கிறீங்க. அந்த 6 கோடியோ 1 கோடிக்கு மேல காசு உங்களோட பேரை சொல்லி மோசடி செய்த அது சம்பந்தமான ஒரு விளக்கம்.
ஆமாம், அது வன்னிமன்னன் தான் எனக்கு அந்த பாட்டு அடிக்க செல்லப்பாண்ட பாட்டு அடிக்கல எனக்கு சொன்னவே அது ஃப்ரீயா தான் செல்லப்பா அவர் அடிக்கிறார். ஆனா 5 பாட்டோ 4 பாட்டு வந்துருக்கு. இதேக்குள்ள ஒரு வசனம் சொன்னா அதுக்கு பேமெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். எனக்கு அது சம்பந்தமாக நான் விசாரிக்கவே இல்லை. அந்த பாட்டு அடிச்சது யார் அடிச்சது ஒன்றுமே எனக்கு பாட்டு அடிச்சு ஒரு மாதம் தான் தெரியும். பிறகு இப்பதான் கேள்விப்பட்டேன் அந்த பாட்டு அடிக்கிறதுக்குரிய காசாமன்னு சொல்லி இவர் சம்பந்தப்பட்ட நபர் வந்து இது காசு சேர்த்துருக்காரு அம்மாக்கள்கிட்ட. அதுக்கு கொடுக்குறதுக்குரிய பாட்டு அடிப்புக்கு செலவு. அதுல கனவேட்ட கேட்டுட்டு ஒரு 1000 பவுன்ஸை மட்டும் அவர்கிட்ட கொடுத்துட்டு மிச்ச முழு பேர்ட்ட சேர்த்தது தெரியாது உங்களுக்கு. கிளியரா சொல்றேன், எந்த டிக்டாக் தளமும் என்ன பிரதிபலிக்காது. கிளியரா சொல்றேன், எந்த டிக்டாக் தளமும் என்ன பிரதிபலிக்காது. உங்கள் 3 பேருக்கு யூடியூப் தான் இப்போதைக்கு ஒபிஷியலா இருக்கு. நீங்களும் பிளவிட்டா அது பிறகு நெத்தி வழி விழுங்க. இப்போதைக்கு உங்கள் 3 பேருக்கு யூடியூப் மட்டும்தான் ஒபிஷியலா இந்த இதுல இருக்கு. சரிதான். அதை தவிர வேற ஒருத்தர் ஒபிஷியலா வந்து இப்போதைக்கு இந்த யூடியூப் கண்டென்ட் வந்து நீங்க 3 பேரும் தான் போடுங்க.
டேய் அடே நின்னுட்டடா.
வேற யார் எங்க எடுத்து போட்டாலும் உங்க எடுத்து போட்டாலும் நான் நாளைக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பேன்.
அடா நிமிண்ட நான் என்ன பண்றேன்?
சரிதான். இது வந்து 160 என்ஓபி பஸ் கம்பெனி என்று சொல்லியிருக்கு.
அடானே தானே நிமிண்ட.
அதுக்கு தான் சிடிவி வந்து என்ஓபி. இப்போதைக்கு உங்கள் 3 பேருக்கு யூடியூப் மட்டும்தான் ஒபிஷியலா இந்த இதுல இருக்கு. சரிதான். அதை தவிர வேற ஒருத்தர் ஒபிஷியலா வந்து இப்போதைக்கு இந்த யூடியூப் கண்டென்ட் வந்து நீங்க 3 பேரும் தான் போடுங்க. வேற யார் எங்க எடுத்து போட்டாலும் உங்க எடுத்து போட்டாலும் நான் நாளைக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பேன். சரிதான். இது வந்து 160 என்ஓபி பஸ் கம்பெனி என்று சொல்லியிருந்தது. அதுக்கு தான் சிடிவி வந்து என்ஓபி பஸ் கம்பெனியில இருக்கிற நாகலிங்கன்றது அம்மாட மாமா அவர் செய்த சிலை தான் அந்த சிலை. அது முல்லைத்தீவுல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு பஸ் ஓட்டுறது முல்லைத்தீவு மற்ற கவுனி அந்த வேலையெல்லாம் எங்களுக்கு மாங்குளத்துல 90 ஏக்கர் காணி இருந்த இடம். அப்படி இருந்துதான் எல்லாம் அப்பா இயக்கத்துக்கு போன வழியா இடம் வந்து சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இதே வழி இல்லாம அப்படி எல்லாம் போனாங்க. இடம் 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 இந்த வீடு எல்லாம் நாங்கள் உடைச்சு எடுத்துக்கணும். இது முழுக்க எல்லாமே சொந்தக்காரர். இது அங்கே இது முழு இங்க இந்தியாவில இது எல்லாமே சொந்தக்காரர் உங்களுக்கு. இதை சொல்றது தெருவடியாருன்னு சொல்லி அந்த காலத்துல அப்படித்தான் வச்சிருக்கிறாரு. அப்பா சொல்றது இது கிழக்கு மூலை, அப்பா சொல்றது தெருவடியாருன்னு சொல்லி. அப்ப அப்பா ஒரு ஜமீன், அம்மா ஒரு ஜமீன் பிள்ளை. அப்ப இந்த 2 ஜமீனுக்கு அடிபாடு வரக்கூடாதுக்காண்டி கல்யாணம் கட்டி வச்சு அப்பா அம்மா அது பேரு கடைசியா வீட்டுக்குள்ளே மாதிரி விடுவாங்க. இந்த ஏரியா உங்களுக்கு அம்மா அந்த ஏரியா அந்த ரோட்டு இருக்கு தானே, ரோட்ல இருக்கிற அந்த அந்த அதுல வந்து எங்களை பிள்ளையார் இருக்கு தானே, பிள்ளையார். இந்த பிள்ளையார் தான் உலகத்திலேயே முக்கோணமா வீதி உள்ள பிள்ளையார். மிச்சம் ஒரு இடமே எல்லாம் வட்டமா தானே இருக்கும். இதுல போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ரோடு பிடிக்காது, ரோடு போகுது, ரோடு போகுது, முக்கோண வீதி உள்ள பிள்ளையார். அப்ப நினைக்கிறேன் 70, 80 எங்கிட்ட துவாக்கி இருந்தது. அப்ப பாட்டை வந்து துவாக்கி இருந்தேன். நாங்கள் 90 ஏக்கர் காணி வச்சிருந்தாங்க தானே மாங்குளத்துல. அப்ப வந்து காணி பாதுகாப்பா வந்து பிரிட்டிஷ் அரசாங்கமே 1943 துவாக்கி கொடுத்தாங்க. இப்ப மேல பொழுது இருக்கு. அப்ப அம்மாண்ட ஆக்கள் வந்து ஏன் இது முக்கோணமா இழுக்கணும், ஏன் சந்தி வரைக்கும் பிள்ளையார் போகணும் தாண்டி குறுக்க இழுக்குது அம்மாண்டி ஆக்கள். அப்பாண்டி ஆக்கள் இல்ல சந்தி வரைக்கும் தங்கண்ட வீட்டு வாசல்ல பிள்ளையார் வந்து அந்த குடம் வைக்கிறானே, குடம் வச்சு நின்று போகணும். கடைசி அங்கே இங்கேயும் பிள்ளையார் இழுபட்டு நிலத்துல போட்டுட்டு பிள்ளையார அப்பா போய் துவக்க எடுத்துக்கணும். அப்பா ஆக்கள் அது பிறகு இந்த துவக்கு இருந்து நான் நினைக்கிறேன் 70, 72ஆம் ஆண்டு அதற்கு இது கொடுத்தது. அப்படி உங்க வீர பரம்பரை. சரி.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அதுதான் டாக்டர்கிட்ட பரம்பரை கோயில். இப்ப எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு கோயில் பரம்பரையா இருக்கும் தானே, ஊரோடு சேர்த்து. டாக்டர் காணி வந்து அதுதான் உங்களுக்கு பார்க்க தெரியும். இந்தியாவில இருக்கிறது வந்து இப்ப நான் காட்டுற இடம் தான் காணி, டாக்டர் சொந்த காணி. இப்ப அந்த காணியோட சேர்ந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பரம்பரை கோயில். பாருங்க, நான் கிட்ட கொண்டே காட்டுறேன்.